கன்னட நடிகரான ரிஷப் செட்டி அவரை இயக்கி நடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் காந்தாரா. இந்த திரைப்படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் போன்ற மொழிகளிலும் வெளியானது. கர்நாடகா மாநிலத்தின் துளு நாட்டில் கொண்டாடப்படும் பூதகோலா என்னும் தெய்வ வாக்கு கூறுபவர் தொடர்பான கதையை மையமாக கொண்ட காந்தாரா திரைப்படம் குறைந்த பட்ஜெட்டில் உருவாகி மாபெரும் வசூல் சாதனை செய்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த படத்தில் ரிஷப் செட்டி, கிஷோர் மற்றும் அச்யுத் குமார் போன்றவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார்கள். இந்த படம் மக்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்றதால் காந்தாராவின் அடுத்த பாகத்திற்கான எதிர்பார்ப்பை தூண்டியது. இதைத் தொடர்ந்து காந்தாரா சாப்டர் ஒன் என்ற அடுத்த பாகம் மிக பெரும் பொருள் செலவில் உருவாகி இருந்தது. இந்த நிலையில் காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படம் அக்டோபர் ரெண்டு, அதாவது இன்று வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல விமர்சனங்களை பெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக தமிழில் இந்த படத்திற்காக ரிஷப் செட்டிக்கு பிரபல நடிகரான மணிகண்டன் தான் குரல் கொடுத்துள்ளார். இது குறித்து சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கூறிய இயக்குனர் ரிஷப் செட்டி அவர்கள், தமிழில் காந்தாரா படத்திற்கு என் கதாபாத்திரத்திற்கு டப்பிங் கொடுத்தது நடிகர் மணிகண்டன் தான். அவர் ஒரு நிகழ்ச்சியில் நடிகர் அஜித்குமார் குரல் மாறியது என்று பேசியதை பார்த்தேன். அதிலிருந்து இவருக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தான் அவரை என் படத்தில் டப்பிங் செய்ய வைத்தேன். மேலும் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் படத்திற்கான டப்பிங் மட்டும்தான் கொடுப்பார். ஆனால் ஒரு நடிகரால் தான் ஒரு கதாபாத்திரத்திற்கு உயிர் கொடுக்க முடியும். அதை நடிகர் மணிகண்டன் மிகச் சிறப்பாக செய்ததாக காந்தாரா படத்தின் நடிகர் மற்றும் இயக்குனருமான ரிஷப் செட்டி கூறியுள்ளார்.